Samayal sei. இன்னைக்கு வாங்க என்னென்ன சமையல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சூப்பராக வந்து சாதம் செஞ்சு வச்சிருக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா உதிரி உதிரியா. அடுத்ததா இதுல வந்து சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் இந்த மட்டன் குழம்பு சாப்பிடுறதுக்கு. நல்ல எலும்போடு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து ஈரல் ஃப்ரை செஞ்சிருக்குங்க. டேஸ்டா இருக்கும் இந்த ஈரல். ஈரல் ஃப்ரை செஞ்சுட்டு இது வந்து மட்டன் பிரியாணி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். மட்டன் பீஸ் பாருங்க, ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா இதுல வந்து காலையில சாப்பிடறதுக்காக நல்லா பஞ்சு போல இட்லி செஞ்சு வச்சுக்கிறேன். சனி தட்டு நான் போய் போட்டுக்குவேன். அடுத்ததா வந்து சட்னி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இட்லிக்கும் சட்னிக்கும் நல்லா இருக்கும்ல, அதனால சட்னி செஞ்சுட்டேன். தயிர் பச்சடி இருக்குங்க பிரியாணிக்கு. இதுல வந்து இப்ப லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க செஞ்சிருக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரான இட்லியும் சட்னி. கறி குழம்பு இருந்தாலும் சரணனுக்கு வந்து சட்னி தாங்க பிடிக்கும். அதனால வந்து அவருக்கு சட்னி கொடுத்துட்றேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாள் லீவ்ல பாக்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா குட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. இப்போ இதுல எல்லாம் நம்ம வாங்க சாப்பாடு போட்டு வச்சிடலாம். சாதம் தான் வச்சு போறேன். அடுத்ததா இதுல வந்து தக்காளி தொக்கு வச்சுருக்காங்க. இந்த தொக்கு வந்து சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும். எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிட்டதுனால சண்டே நல்லா தூங்கி எழுந்ததுனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு எழுந்ததே லேட்டு. அதனால கொஞ்சம் அவசர அவசரமா சமைச்சதுனால சப்பாத்தி எல்லாம் எதுவும் செய்யல. உங்க வீட்டுல நீங்க குட்டீஸ்க்கெல்லாம் என்னென்ன சமைச்சு கொடுத்தீங்கன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. ஒரு அவசர அவசரமா பேக் பண்ண போறேன். இதுலயும் வந்து பூ வச்சு தக்காளி தொக்கு தான் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க. அடுத்ததா கவின் மட்டும் கறி குழம்பு கொஞ்சமா ஊற்றிக்கிறேன். இவங்க கறி குழம்பு சட்னி என்பாங்க. பாக்ஸ் போட்டோம்.
கறி குழம்பு.
கறி குழம்பு உங்களுக்கு பாக்ஸ் மாத்தணும். அவளுக்கு கறி குழம்பு வேணுமா, அதனால கறி குழம்பு வச்சுக்கலாம். சாப்பிடுங்க.
அடுத்து போதுமா? பாக்ஸ் மாத்தி மாத்தி வச்சுருக்கோம். அவ்வளவுதான். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க சமைச்சிருக்கேன். இன்னைக்கு பொறுத்துக்கெல்லாம் எதுவும் செய்யலைங்க. சிம்பிளா வந்து இதெல்லாம் சமைச்சிருக்கேன். இந்த லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.